அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீரா ரைஸ் தான் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அரிசி இதில் எடுத்து வச்சுருக்கேன். நான் 2 கப் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பச்சை மிளகாய், இது பார்த்திங்கன்னா நெய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே ஜீரா ரைஸ் வந்து நெய்யில் செஞ்சால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் இப்போ நெய் சேர்த்துருக்கேன். நான் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஜீரா வந்து 2 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஜீரகம் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை வதக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். இந்த ஜீரா ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக, அதே சமயத்தில் இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப கம்மியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ஆனியன் ரைத்தா, குக்கும்பர் ரைத்தா இந்த மாதிரி எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். இப்போ இதில் வந்து பச்சை மிளகா சேர்த்துடலாம். காரம் எவ்வளவோ நீங்கள் தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் 2 பச்சை மிளகா நான் வந்து சேர்த்துருக்கேன்.